Hi viewers, welcome back to our channel Techie Srini. நம்ம சேனலில் கண்டினியூஸாக monthly gold saving schemes, digi gold saving schemes, one time saving schemes எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் சேனலை இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா கசானா ஜுவல்லரியோட ஒரு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். ஸ்கீம் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Kazhana Golden Dream அப்படிங்கிறது தான் ஸ்கீம் நேம். இந்த ஷாப் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, சேலம் அண்ட் திருநெல்வேலியில் இருக்குது. ஸ்டார்டிங் அமௌண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ். இதில் நம்ம கட்டுற amount twenty two carat gold வெயிட்டாக தான் வர வைக்கிறாங்க. அது மாதிரி இதில் நம்ம ஓல்டு கோல்டு வந்து டெபாசிட் செஞ்சுக்கலாம். இது ஒரு வெயிட் பேஸ்டு ஸ்கீம், ஓகேவா? இது ஃப்ளெக்ஸி ஸ்கீமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்கேஸ் ரேட்டு குறைஞ்சதுன்னா உங்களால் அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது. ஃப்ரீக்வன்சி ஒன் டைம் பேமெண்ட், இது ஒரே ஒரு டைம் மட்டும் கட்டுற ஸ்கீமு. நம்பர் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட் ஒரு instalment. Up to eighteen percentage wastage discount கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. Scheme duration eleven months. G S T three percentage நம்ம தான் கட்டணும். ஜாயினிங் கிஃப்ட்ஸு, ஃப்ரீ கிஃப்ட்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. போனஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கோல்டு காயின் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். Gold coin and gold jewellery மட்டுமே வாங்க முடியும். பிளாட்டினம், டைமண்ட், சில்வர் வாங்க முடியாது. ஸோ ப்ரீ க்ளோசர் பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்ப்போம். So below one eighty days அப்படின்னா no benefit. One eighty one to two forty days அப்படின்னா up to seven percentage. Two forty one to three zero days அப்படின்னா up to nine percentage. Three zero three to three thirty டேஸ்னால் up to ten percentage. From three thirty one days அப்படின்னா அப் டு எயிட்டீன் பர்சன்டேஜ். எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த Kazhana Jewellery one time ஸ்கீமை பற்றி போட்டிருக்கோம். இப்போதைக்கு விற்கிற கோல்டு ரேட்டுக்கு உங்களால் ஒரே டைம் போயிட்டு வாங்க முடியாது. ஸோ நீங்கள் மந்த்லி சேவிங் ஸ்கீம்ஸோ டிஜிகோல்டு சேவிங் ஸ்கீம்ஸோ எதுலேயும் ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுறது தான் பெட்ரு. எங்கள் சேனலோட பேஜில் போய் பாருங்கள், அவ்வளோ வந்து டிஜிகோல்டு ஸ்கீம்ஸ் போட்டிருக்கோம், டிஜிகோல்டு ஸ்கீம் கம்பேரிசன் போட்டிருக்கோம், மந்த்லி கோல்டு சேவிங் ஸ்கீம்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நாங்கள் போகிற அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you so much for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் இன்னும் இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். பாய் பாய்.